அடியே கோகி, இன்னைக்கும் பொங்கலா? எப்ப பாரு இந்த பொங்கல் தானா உனக்கு தெரியும்?
யோ வாய மூடியா. காலங்காத்தால எந்திரிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பொங்கலை உனக்காண்டி செஞ்சு ஆசை ஆசையா வச்சிருக்கேன். என்ன வார்த்தை பேசிவிட்ட நீ?
நீ பொங்கல் ஈஸின்னு சொல்லுவிய.
அது ஈஸியான ஒரு கஷ்டம், அதெல்லாம் கேட்கக்கூடாது. காலையில எனக்கு டென்ஷன் பண்ணாதீங்க பாத்துக்கோங்க.
இந்த வடை நீயா பண்ண?
யோ வடை கிடைச்சா பேசாம வாயை முடிக்கிட்டு சாப்பிடியா என் பங்கு மண்டை. வடை கிடைச்சதே பெருசு. பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தனோ இல்லைன்னா செஞ்சனோ அதெல்லாம் உனக்கு தேவையா? வச்சா வாயை மூடி தின்னுட்டு போயா என் பொட்டேட்டோ. காலங்காத்தால டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, படுக பாளையத்துல ஆன மாதிரி ஆயிரும் பாத்துக்கோ.
வடுகபாளையத்துல என்னாச்சுடி?
யோ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பேப்பர்ல இருந்துச்சு பாக்கலையா?
ஆஹா, பார்க்கவே இல்லடி.
காலையில ஒருத்தன் புதுசா ஏதாவது டிஃபனுக்கு பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு பொண்டாட்டியா டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்கான்.
நான் தானடி கோகி, இதுல என்னடி தப்பு இருக்கு?
அவளும் புதுசா இருக்குமேனு அரளி விதை அரைச்சு சட்னி பண்ணிருக்கா. சாப்பிட்டு உடனே போட்டுன்னு போயிட்டான். இருங்க, சட்னி ஸ்பெஷலா வச்சிருக்கேன் கிச்சன்ல, எடுத்துட்டு வரேன்.
அம்மா தாயே கோகி, எனக்கு சட்னியே வேணாம், நான் வெறும் வெண்பொங்கலே சாப்பிட்டுக்கிறேன். இனிமே உன்கிட்ட காலையில என்ன டிஃபன் புதுசா பண்ணுன்னு சொன்னீங்கன்னா என்னைய சோட்டாலேயே ஆடுமா, எனக்கு சாப்பாடு என்ன வச்சாலும் சாப்பிட்டுக்கிறேன், ஆனா சட்னி மட்டும் வேணவே வேணாம்மா.
அந்த பயம் இருக்கணும். என்ன மக்களே பாத்தீங்களா, இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் இந்த ஆம்பளைங்களே அடங்குவாங்க. நம்மளே சாப்பாடு செய்யறது காலையில எந்திரிச்சு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு யோசிச்சு யோசிச்சு மண்டமுலே குழம்பி போயுது. இதுல இவங்க இந்த டிப்பனா அந்த டிப்பனா இந்த சாப்பாடா அந்த சாப்பாடான்னு நம்மள டார்ச்சர் பண்றாங்க. இந்த மாதிரி சொல்லுங்க, அப்பதான் உங்க வீட்லயும் வைக்கிறத சாப்பிட்டுட்டு போவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்து எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜிகர்தண்டா கார்ட்டூன் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு எப்பவுமே தாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். Bye bye.